அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபை காலை ஃபஜருடைய நேரம். சஹாபாக்கள் எல்லோரும் ஆனந்தத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதருக்கும் அந்த நிலைமை தெரியும். அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பஹ்ரைன் நாட்டிற்கு ஜிசியாவுடைய வரியை வசூல் செய்வதற்காக அனுப்பி இருக்கிறார்கள். அபு உபைதா ஃபஜ்ருடைய நேரத்திற்கு மதீனாவை வந்தடைகிறார் ஜிசியாவுடைய வரியோடு என்ற செய்தி நபித்தோழர்களுக்கு கிடைத்த ஆனந்தத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுங்கள் உள்ளத்தில், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனந்தத்தில் அந்த நபித்தோழர்களை பார்த்து சிரிக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதருடைய சிரிப்பு நபித்தோழர்களுக்கு புரிகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்திலே கேட்டார்கள், அபு உபைதாவுடைய வருகைதான் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பது அப்படித்தானே என்று. நபித்தோழர்கள் சொன்னார்கள், ஆம் அல்லாஹுடைய தூதரே, அபு உபைதாவுடைய அந்த வருகை செல்வத்தோடு அமைவதைத்தான் வருவதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த வருகை உங்களுக்கு நலவாக நற்செய்தியாக அமையும். ஆனால் ஒன்றை அறிந்து கொள்ளுங்கள், ஃபவல்லாஹி மல் ஃபக்ர அக்ஷா அலைக்கும், நான் உங்கள் மீது வறுமையை குறித்து பயப்படவே இல்லை. சுப்ஹானல்லாஹ். என் சமூகம் வறுமையால் அகப்படும் என்பதை குறித்தெல்லாம் நான் பயப்படவே இல்லை. நான் பயப்படுவதெல்லாம் உங்களுக்கு முன்னால் உள்ள சமூகத்திற்கு எப்படி உலகம் விரித்து காட்டப்பட்ட காரணத்தால் போட்டிகளால் பொறாமைகளால் அந்த சமூகம் அழிந்ததோ அது போன்று இந்த சமூகத்திற்கும் உலகம் விரித்து காட்டப்பட்டு உலக வாழ்வு விரித்து காட்டப்பட்டு அதனால் நீங்களும் போட்டியிட்டு அழிந்து விடுவீர்களோ என்பதை குறித்துதான் நான் பயப்படுகிறேன் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய செய்தியை எனக்கு முன்னால் பேசிய ஷேக் அவர்களும் சுட்டிக்காட்டினார்கள். இறுதி காலம் வரும், உணவின் விரிப்பை நோக்கி எதிரிகள் பாய்வதைப் போல், உணவின் விரிப்பை நோக்கி பசித்தவன் விரைந்து செல்வதைப் போல் எதிரிகள் என் சமூகத்தை நோக்கி பாய்வார்கள். அந்த நேரத்தில் நாங்கள் குறைவான எண்ணிக்கையில் இருப்போமா அல்லாஹுடைய தூதரே? இல்லை, நீங்கள்